Prabhas Prashanth Neel கூட்டணியில் உருவாகி நேற்று வெளிவந்த திரைப்படம் சலார் முதல் பாகம். இந்த படத்தின் மீது அதிக அளவில் ரசிகர்கள் எதிர்பார்ப்பை வைத்திருந்தனர். இந்த படத்தில் பிரபாசுடன் இணைந்து prithiviraj, shruthihaasan, eeswari rao, ஸ்ரேயா ராய் உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடித்திருந்தனர். ரசிகர்கள் இந்த படத்தை தலைமேல் தூக்கி வைத்து கொண்டாடினாலும் விமர்சன ரீதியாக இந்த படம் பின்னடைவை பெற்றுள்ளது. பிரபாசுக்கு இந்த படத்தின் மூலம் நல்ல வரவேற்பு என்றும், ஆனால் இயக்குனர் prasanth neel தன்னுடைய இயக்கத்தில் சொதப்பிவிட்டார் என்றும் தான் கூறப்படுகிறது. இந்த நிலையில உலகளவில் ரூபாய் நூத்தி அறுபத்தி ஐந்து முதல் நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி வரை முதல் நாள் வசூல் செய்துள்ள சலார் திரைப்படம் தமிழகத்தில் முதல் நாள் ரூபாய் ஐந்து கோடி வரை மட்டுமே வசூல் செய்துள்ளது. தெலுங்கில் ரூபாய் அறுபத்தி ஐந்து கோடியும் வெளிநாடுகளில் மொத்தமாக முதல் ஐம்பது கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ள சலார் தமிழ்நாட்டில் ரூபாய் ஐந்து கோடி வரை மட்டுமே வசூல் செய்தது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.